ஹாய், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா Protein rich food தான். டயட்டில் இருக்கிறவங்க மோஸ்ட்லி இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடும்போது அவங்களோட டயட்டுக்கு இன்னுமே வந்து அது ஹெல்ப் பண்ணும். நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Paneer, அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, ஸ்வீட் கார்ன், அப்புறம் வந்து கேரட், கேப்சிகம் இதெல்லாம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரை பேனில் ஆயில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு சோம்பு போட்டு தாளிச்சிடுங்க. ரெண்டே ரெண்டு கிராம்பு போடுங்க. ஒரு கொஞ்சம் கல்பாசி போட்டிருக்கேன், ஒரே ஒரு பீஸ் மட்டும் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இந்த தாளிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் நல்லா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து இதில் ஆட் பண்ணிடுங்க. நல்லா வந்து ஆனியன் வதங்கட்டும். வெங்காயம் வதங்காமல் நம்ம மற்ற காயெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. அதனால் வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கோல்டன் ஃப்ரையாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். ஸோ வெங்காயம் வதங்குறதுக்கு எப்பவும் போல் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணாதான் வெங்காயம் வந்து சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக வதங்கிரும். நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியாச்சு. இப்போது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போதும். வெங்காயம் கோல்டன் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு இது வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்ருங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மொதல் கேப்சிகம் போட்டேன், கேரட் போட்டேன். இது ரெண்டும் தான் கொஞ்சம் குக் ஆகிறதுக்கு லேட் ஆகும். மற்ற எல்லாமே வந்து ஈஸி குக் ஆகிடும். இப்போ இது மட்டும் கொஞ்சம் வந்து குக் பண்ணணும். ஸ்வீட் கார்ன், பட்டாணியெல்லாம் வந்து ஈஸியாக டக்குன்னு குக் ஆயிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஓரளவுக்கு செமி குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டும் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, நல்லா கலந்து விடுங்க. ஸோ ஓரளவுக்கு அந்த மசாலா ஸ்மெல் போனதுக்கப்புறம் இப்போ இந்த பச்சை பட்டாணி ப்ளஸ் இந்த ஸ்வீட் கார்ன் ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக குக் ஆயிரும். இது வந்து அந்தளவுக்கு குக் ஆகலைன்னா கூட நம்ம வந்து சாப்பிட முடியும், அந்தளவுக்கு தான் இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் ஓரளவுக்கு செமி குக் பண்ணாலே போதும். இப்போ இது லைட்டாக குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன், ரொம்பலாம் ஊற்றலை, அவ்வளோதான். இதை நல்லா சென்டரில் வச்சுட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். 2 மினிட்ஸில் இந்த தண்ணி வற்றினோடனே குக் ஆகி முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க. பாருங்கள், தண்ணி இல்லை, சுத்தமாக நல்லா நீட்டாக அடி பிடிக்காமல் குக் ஆகிடுச்சு.
இப்போ இந்த ஸ்டேஜில் Paneer வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நல்லா Paneer கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய பீஸாக போடாதீங்க, அப்புறம் இந்த மசாலாலாம் அதோட ஒட்டாமல் போயிடும், அப்சர்வே ஆகாது. பார்த்து கிளறணும், ஏன்னா Paneer ரொம்ப அப்படியே உடஞ்சிருச்சுன்னா ரொம்ப கூழ் மாதிரி போயிடும். அதனால் Paneer உடையாத அளவுக்கு கிளறி விடுங்க. தண்ணியெலாம் ஊற்றலை, பன்னீரில் இருந்த தண்ணி தான் இது. இப்போ லாஸ்ட் ஸ்டேஜில் லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா போடுங்க. கஸ்தூரி மேத்தி எடுத்து கையில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி போடுங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல், அந்த டேஸ்ட்டு நல்லா வந்து அரோமா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிஷ் பண்ணும்போது கண்டிப்பாக கஸ்தூரி மேத்தி வந்து லாஸ்ட்டு சேருங்க. அது செம்மையாக டிஷ்ஷோட அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு பிளெண்டுக்காக கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் வந்து லைட்டாக கலந்து லைட்டாக ஊற்றிருக்கேன். இது நல்லா அந்த கிரேவியோட ஒரு பிளெண்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்கு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். உங்களுக்கு நல்லாவே திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நிறைய ஊற்றி கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா செமி கிரேவியாக சூப்பராக வரும். எனக்கு வாட்டரியாக வேணான்றதுனால இந்த அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் எடுத்திருக்கேன். பட் இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் ஊற்றுறதுனால ஓரளவுக்கு நல்ல ஒரு பிளெண்ட் கலந்து கொடுக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான், பன்னீர் சைடிஷ் ரெடி. இது வந்து சப்பாத்தி கூட, பரோட்டா, இந்த மாதிரி நீங்கள் என்ன வச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அழகாக அதோட வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப Protein ரிச்சு. டயட்டில் இருக்கவங்க, உடம்பு கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிடும்போது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடுங்க, தோசையோட வச்சு சாப்பிடாதீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸு சொல்லுங்கள். பாய். Thanks for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.